நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் இப்போதைக்கு ட்ரெண்டிங்ல இருக்க செலிபிரிட்டிஸ்ன்னு சொன்னா அது மிகையே ஆகாது. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே இவங்களோட துறையில பயங்கரமான ஃபேமஸ். விக்னேஷ் சிவன் ஒரு பக்கம் வந்துட்டு சூர்யா வச்சு தானா சேர்ந்த கூட்டம் வச்சு இயக்கி வந்துட்டு இருக்காரு. நயன்தாரா ஒரு பக்கம் எல்லா படத்துலுமே தூள் கிளப்பி வந்துட்டு இருக்காங்க. என்னதான் வயசானாலும் நயன்தாராவுக்கு இருக்க கிரேஸ் குறையவே இல்லைங்க. இப்போ வந்துட்டு அவங்க தான் tamil சினிமாவில் நம்பர் 1 ஹீரோயின். அது மட்டும் இல்லை, இவங்க கிட்ட பல படங்கள் இப்போ கையில இருந்து வந்துட்டு இருக்கு. இன்னும் பல வருஷத்துக்கு நயன்தாராவை கையிலேயே பிடிக்க முடியாதுன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க பயங்கர பிஸி. அது மட்டும் இல்லை, இவங்க நடிக்கிற படங்கள் எல்லாமே வந்துட்டு இவங்கள மையப்படுத்தியே கதை இருக்க மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க ஒவ்வொரு படத்தையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி நடிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். இதுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் உலகமே அறிஞ்ச விஷயம் தானே பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நயன்தாரா பிரபுதேவா கூட காதல் வயப்பட்டிருந்தாங்க அப்படின்ற விஷயமும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அது மட்டும் இல்ல, பிரபுதேவாக்காக வந்துட்டு கையில பச்சைலாம் குத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த பச்சை அழிக்கிறதுக்கே அவங்களுக்கு நிறைய செலவாயிடுச்சு. இப்போ நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் சென்னையில ஒரு பிரபல அபார்ட்மெண்ட்ல லிவிங் டுகெதரா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதே அபார்ட்மெண்ட்ல அவங்க இன்னொரு வீடும் வாங்கியிருக்காங்க. அது எதுக்குன்றது எங்களுக்கு தெரியல, ஆனா ஒரு வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயம் மட்டும் உண்மைங்க. சென்னையிலேயே வந்துட்டு காஸ்ட்லியான அபார்ட்மெண்ட்ல ரெண்டு வீடு இருந்தோம். ஆனா அடிக்கடிக்கு இவங்க வந்துட்டு ஒரு ஹோட்டல் ரூம்ல போய் தங்கிட்டு வருவாங்களாம். அந்த ஹோட்டல் ரூமுக்கு ஒரு நாள் ரெண்ட் மட்டுமே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாங்க. எதுக்காகங்க சென்னையில அவ்வளோ காஸ்ட்லியா அபார்ட்மெண்ட் இருந்தும் அவங்க போய் ஹோட்டல் ரூம்ல தங்கணும்? அது மட்டும் இல்லைங்க, சமீபத்துல வந்துட்டு இவங்களும் பிரபுதேவாவும் அந்த ஹோட்டல் ரூம்ல 1 hour வந்துட்டு பேசினாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு லீக் ஆச்சு. இந்த விஷயங்கள் வந்துட்டு நயன்தாரா தரப்புனால இல்ல, அதெல்லாம் வந்துட்டு புரளிதான் அப்படின்னு சொன்னாலும் விக்னேஷ் சிவனுக்கு கொஞ்சம் அப்போத்துல இருந்தே மன உளைச்சலா இருந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் நயன்தாராவை லவ் பண்ணலாமா வேணாவா அப்படின்ட்டு யோசிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. என்னதான் புரளியா இருந்தாலும் இவங்க வந்துட்டு எதுக்காக அடிக்கடிக்கு அந்த ஹோட்டல் ரூம்ல போய் தங்கணும் அப்படின்ற கேள்வி இப்ப விக்னேஷ் சிவனோட மனசுலயும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மீடியாஸ்ல வந்துட்டு நயன்தாரா இப்போ பிரபுதேவாவை மறுபடியும் பேசி பார்த்து அழுதுலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பில்டப் பண்ணதுனால விக்னேஷ் சிவன் கொஞ்சம் நொந்து போயிருக்காருன்னா பாத்துக்கோங்க. இதனால அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் கொஞ்சம் விரிசல் விட்டுருக்கான். இதே விரிசல் கண்டிப்பா நீடிச்சுன்னா இவங்க ரெண்டு பேரோட காதல் உடையத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.